வலுவான பேரிடர் எதிர்ப்பு திறன் கொண்ட எதிர்காலத்தை உருவாக்க உலக அளவில் முயற்சிகள் தேவை என பிரதமர் narendramodi வலியுறுத்தியுள்ளார். நடப்பாண்டிற்கான பேரிடர் தாங்கும் உள்கட்டமைப்பு வசதிகள் குறித்து சர்வதேச மாநாட்டில் காணொலி மூலம் உரையாற்றிய பிரதமர், இந்த அமைப்பில் ஆப்பிரிக்க ஒன்றியம் இணைந்ததற்கு தாம் மகிழ்ச்சி அடைவதாக கூறியுள்ளார். கடந்த 2004ஆம் ஆண்டு சுனாமி உள்ளிட்ட பெரிய அளவிலான இயற்கை பேரழிவுகளுடன் இந்தியாவின் அனுபவங்களை பிரதமர் நினைவு கூர்ந்தார். பாதிக்கப்படக்கூடிய பகுதிகளில் நிவாரண முகாம்களை உருவாக்குதல், சுனாமி எச்சரிக்கை அமைப்பை நிறுவுதல் உள்ளிட்ட பங்களிப்புகளை இந்தியா வழங்கியதாகவும் பிரதமர் எடுத்துரைத்தார். இயற்கை பேரிடர்களின் போது முன்கூட்டியே எச்சரிக்கும் அமைப்புகளை ஒருங்கிணைப்பதோடு அதனை வலுப்படுத்துவது மிகவும் அவசியம் என பிரதமர் குறிப்பிட்டார். நக்சல் பாதிப்புகளிலிருந்து நாட்டை விடுவிக்க மத்திய அரசு உறுதியாக உள்ளதாக உள்துறை அமைச்சர் அமித் ஷா உறுதிபட தெரிவித்துள்ளார். நக்சல் அமைப்புகளை சேர்ந்தவர்களுக்கு எதிராக எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளில் முக்கிய பங்கு வகித்த அதிகாரிகளை புதுதில்லியில் சந்தித்த அமித் ஷா அவர்களது வெற்றிக்கு வாழ்த்து தெரிவித்தார். இதுகுறித்து தமது சமூக ஊடக பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், சத்தீஸ்கர் மாநிலத்தில் நக்சல் அமைப்புகளுக்கு எதிரான நடவடிக்கைகளை வெற்றிகரமாக மேற்கொண்ட பாதுகாப்பு படையை சேர்ந்த வீரர்களை விரைவில் சந்திக்க உள்ளதாகவும் கூறியுள்ளார். இந்தியா மீதான எந்த ஒரு தாக்குதலுக்கும் வலுவான பதிலடி கொடுக்கப்படும் என்று பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். செய்தி நாளிதழ் ஒன்றில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் எழுதியுள்ள கட்டுரையில், பேச்சுவார்த்தையும் பயங்கரவாதமும் ஒரே நேரத்தில் கைகோர்த்து செல்ல முடியாது என்று தெரிவித்துள்ளார். இந்த கட்டுரையை தமது எக்ஸ் வலைதளத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர், எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை இந்தியா ஒருபோதும் சகித்துக் கொள்ளாது என்பதை பாதுகாப்புத்துறை அமைச்சர் மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். பயங்கரவாதிகளுக்கும் அவர்களை தூண்டி விடுபவர்களுக்கும் இடையே எந்த வேறுபாடும் காட்டப்படாது என்பதை பாதுகாப்புத்துறை அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளதாகவும் பிரதமர் தமது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். எந்தவித ஆதாரமும் இல்லாமல் தேர்தல் ஆணையம் குறித்து ராகுல் காந்தி அவதூறு பரப்புவதாக மத்திய அமைச்சரும் பாஜக தேசிய தலைவருமான JP Nadda குற்றம் சாட்டியுள்ளார். மகாராஷ்டிர தேர்தல் குறித்த ராகுல் காந்தியின் குற்றச்சாட்டுக்கு தமது சமூக ஊடக பதிவில் பதிலளித்துள்ள அமைச்சர் JP Nadda, மாநிலங்களில் நடைபெறும் தேர்தல்களுக்கு பிறகு காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி தவறான தகவல்களை பரப்பி வருவதாக விமர்சித்துள்ளார். தேர்தல்களில் தோல்வியடைந்த பிறகு சுய பரிசோதனை செய்வதற்கு பதிலாக பல வினோதமான சதித்திட்டங்களை ராகுல் உருவாக்குவதாகவும் விமர்சித்துள்ளார். மதுரையில் நடைபெறவுள்ள முருக பக்தர்கள் மாநாடு நடைபெறுவதை தடுக்க திமுக பல்வேறு முயற்சிகளை மேற்கொள்கிறது என மாநில பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். ராமநாதபுரம் மாவட்டத்தில் பாஜக சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்ற பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஏற்கனவே திட்டமிட்டபடி வரும் 22ஆம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு வெற்றிகரமாக நடைபெற உள்ளதாக கூறினார். பாஜக கூட்டணியை கண்டு திமுக அச்சம் அடைந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
கூட்டணி அமைக்காமல் செயல்பட்டு வரும் கட்சிகள் ஆட்சி மாற்றத்திற்கு அடித்தளம் அமைக்க உருவாகியிருக்கும் மிகப்பெரிய வாய்ப்பினை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சித் தலைவர் ஜி.கே. வாசன் கூறியுள்ளார். ஈரோட்டில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பாஜக அதிமுக கூட்டணி வெற்றி கூட்டணியாக வரும் என நம்பிக்கையுடன் கூறினார். திருச்சி மாவட்டம் சின்ன இலுப்பூர் பகுதியில் உள்ள அரசு பழங்குடியினர் உண்டு உறைவிட பள்ளி மாணவன் பொது சட்ட நுழைவுத் தேர்வில் மாநில அளவில் முதலிடம் பிடித்து சாதனை படைத்துள்ளதற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார். பச்சைமலை கிராமத்தை சேர்ந்த மாணவன் பரத் தேசிய பல்கலைக்கழக சட்டக் கல்லூரி நடத்தும் பொது நுழைவுத் தேர்வில் வெற்றி பெற்றுள்ளார். இந்த நுழைவுத் தேர்வில் 28 பழங்குடியினர் பள்ளிகளை சேர்ந்த மாணவர்கள் பங்கேற்றனர். இதில் மாநில அளவில் முதலிடம் பிடித்து மாணவன் பரத் சாதனை படைத்துள்ளார். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய மாணவன், மலைவாழ் மக்கள் சட்ட பிரச்சினைகளை சந்தித்து வருவதாகவும் இதற்கு தீர்வு காணும் வகையில் சட்டப்படிப்பை பயில உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். அர்மேனியாவில் நடைபெற்ற ஸ்டீபன் அவக்யான் நினைவு சதுரங்க போட்டித் தொடரில் தமிழக வீரர் அரவிந்த் சிதம்பரம் பட்டம் வென்றார். அர்மேனியாவின் செர்முக் நகரில் 6வது ஸ்டீபன் அவக்யான் நினைவு சதுரங்க போட்டி நடைபெற்றது. இந்தியாவின் கிராண்ட் மாஸ்டர்கள் பிரக்ஞானந்தா, அரவிந்த் சிதம்பரம் உட்பட பிற நாடுகளைச் சேர்ந்த 10 வீரர்கள் பங்கேற்றனர். இறுதிச் சுற்றில் அர்மேனியாவின் கிராண்ட் மாஸ்டர் ஆரம் ஹகோபியனை அரவிந்த் சிதம்பரமும், மறுமுனையில் அர்மேனியா கிராண்ட் மாஸ்டர் ராபர்ட் ஹோவன்சியனை பிரக்ஞானந்தாவும் எதிர்கொண்டனர். இறுதிச் சுற்றில் அரவிந்த் சிதம்பரமும் பிரக்ஞானந்தாவும் வெற்றி பெற்ற நிலையில் தொடர் முழுவதும் சிறப்பாக செயல்பட்ட அரவிந்த் சிதம்பரம் வெற்றியாளராக அறிவிக்கப்பட்டார்.